தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள பொது மயான புதர்களுக்கு நடுவே உள்ளதால் சடலத்தை அடக்கம் செய்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அதனை சரி செய்ய நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட 27வது வார்டு பகுதியில் சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பல்வேறு சமூக பின்னணிகளை கொண்ட மக்கள் வாழும் பகுதியாக இயங்கி வருகின்றது. நகரில் பெரும்பாலான பகுதிகளில் இயற்கை மற்றும் விபத்து மரணங்கள் ஏற்படும் பொழுது இறந்தவர்களின் உடல்களை சின்னமனூர் நகராட்சி எல்லைக்குள் அமைந்திருக்கும் பொது மயானத்தில் தகனம் செய்தும் அடக்கம் செய்தும் வருகிறார்கள். இங்கே அடக்கம் செய்யும் மக்கள் தங்களது சமுதாய முறைப்படி பிரேதங்களை புதைத்தும் எரிவாயு தகன மேடையில் எரித்தும் வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தான் இந்த சின்னமனூர் நகரத்திற்கான முதன்மையான சுடுகாடாக இருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் தனித்தனியே அடக்கம் செய்யும் கல்லறைகள் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.